ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து சிவராத்திரிக்காக நான் செஞ்சது பாயசமும் பருப்பு பாயசமும் வடையும். இதில் நான் பருப்பு பாயசம் எப்படி பண்ணுறதுன்னு காட்டுறேன் உங்களுக்கு. இப்போது ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் வந்து ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் நெய் விட்டுக்கோங்க. அதில் தேவையான அளவுக்கு முந்திரி போட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி 50 கிராம்ஸு முந்திரி வந்து உடச்ச முந்திரி போட்டுக்கிறேன். போட்டு அதை வந்து ரோஸ்ட் பண்ணிக்கிறேன். அது ஓரளவுக்கு கலர் மாதிரி வரும்போது ட்ரை கிரேப்ஸும் போட்டு அதையும் ரோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அப்புறம் ஒன் சைடு ஏலக்காவும் இடித்து வச்சுருக்கேன். இது வந்து நான் நெய்யில் ரோஸ்ட் பண்ண மாட்டேன், அப்படியே பாயசத்துலேயே போட்டுடலாம். இது ரோஸ்ட் ஆகிற டைமில் நம்ம வந்து பருப்பு வந்து ஒரு 2லேருந்து 3 தண்ணி விட்டு வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். நான் பருப்பு வந்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 250 கிராம்ஸ் எடுத்திருக்கேன். அதையும் நல்லா வாஷ் பண்ணி வச்சுக்கலாம். பருப்பு வந்து பாசிப்பருப்பு தான் எடுத்திருக்கேன் பருப்பு பாயசத்துக்கு. இப்போ இதை ரோஸ்ட் பண்ணியாச்சு. இதை ஒரு கிண்ணத்தில் எடுத்துகிட்டு இதே நெய்யில் நம்ம பருப்பையும் போட்டு ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். சும்மா அந்த வாசனை போகிற வரைக்கும், அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் ரோஸ்ட் பண்ணிக்கலாம். எல்லாமே சிம்மில் வச்சுட்டே பண்ணுங்கள். நான் சிம்மில் வச்சுட்டே தான் பண்ணுறேன் இன்றைக்கி. ரோஸ்ட் பண்ணிவிட்டு இதை குக்கரில் போட்டு ஒரு 2 விசில் விடணும். இதை ஃபஸ்ட்டு நம்ம நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் ஃபுல்லாக வச்சிட்டிங்க அப்படின்னா சீக்கிரம் கறிய ஆரம்பிச்சிடும். அதனால தான் நான் சிம்மில் வச்சு பண்ண சொல்கிறேன். இது எல்லாமே பிகினர்ஸ் கூட இந்த பாயசத்தை ஈஸியாக பண்ணிடலாம், அதுக்காக தான். ஓகேங்களா? உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. இப்போ வந்து பருப்பு வந்து குக்கரில் மாற்றியாச்சு. இப்போது இது வந்து பார்த்திங்கன்னா 250 கிராம்ஸ் ஓகேங்களா? அதுக்கு வந்து நான் வந்து 4லேருந்து 5 டம்ளர் தண்ணி விட்டுக்கிறேன். நான் இன்றைக்கி 4 டம்ளர் விட்டுருக்கேன். உங்களுக்கு 5 டம்ளர் வேணுனாலும் விடுங்க, ஒன்றும் ஆகாது. அது கொஞ்சம் லிக்விடாக இருந்த மாதிரி இருக்கும், அவ்வளோதான். ஓகேங்களா? 2 விசில் மட்டும் விட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மீன் டைமில் நான் வந்து தேங்காய் உடச்சி அதில் இருந்து திக்கான பால் எடுத்துக்கிறேன். ஒரு முழு தேங்காய், நான் மீடியம் சைஸ் தேங்காய் தான் எடுத்துருக்கேன். அதில் இருந்து வந்து நான் வந்து திக்கான பால் எடுத்துக்கிறேன். அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2.5 டம்ளர் வரும். அந்த அளவுக்கு நான் பால் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் வந்து சர்க்கரை பாகு காய்ச்சிக்கலாம். பாகும் ஒன் சைடு காய்ச்சிட்டே இருக்கேன். இப்போது குக்கர் வந்து விசில் அடங்கின உடனே அந்த நான் இப்போ திக்கான பால் எடுத்து வச்சுருந்தேன்ல, தேங்காய் பால், அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ பாகும் உள்ளே ஊற்றிக்கலாம். சர்க்கரை பாகில் வந்து பாகு பதம்லாம் தேவையில்லை. நம்ம வெல்லத்தை போட்டு அதில் ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டு அதை வந்து கரைச்சி எடுத்துக்கிட்டால் போதும். பாகு பக்குவம்லாம் தேவையில்லை. நம்மளுக்கு அந்த இனிப்பு தான் தேவை. ஓகேங்களா? இப்போ அந்த பாகு ஊற்றி முடித்த உடனே ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இதை கொஞ்சம் 5 மினிட்ஸு வந்து ஸ்டவ்லேயே வச்சிடலாம், ஹீட் பண்ணுறதுக்காக. ஏன்னா சூடு ஆறி இருக்கும்ல, அதுக்காக தான், வேறு எதுக்காகவும் இல்லை. இப்போ அதை ஸ்டவ் ஆன் பண்ணி அதுக்கு வச்சுட்டு இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்க முந்திரி, ட்ரை கிரேப்ஸ் இதெல்லாம் போட்டுட்டு ஏலக்காவும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 5 மினிட்ஸ் மட்டும் வச்சு எடுத்துடலாம். அவ்வளோதான், பாயசம் ரெடி ஆகிடும். இதை கிண்டி கிண்டி விட்டுட்டே இருங்க. ஏன்னா நம்ம வந்து பருப்பு வெந்துருச்சு இல்லையா, அடி பிடிச்சிரும். ஸோ அதனால் மிடில் மிடில் கிண்டி விட்டுட்டே இருங்க. இது ஏன் நான் மசிக்கலை அப்படின்னா, நம்ம மசிச்சோன்னா பாயசம் டேஸ்ட்டாக இருக்காது. இது இப்படியே வந்து நம்ம வந்து அந்த பருப்பு வாயில் வந்து கடிப்படும் போது தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா சாஃப்டாக இருக்கும் பருப்பு. அது வந்து அப்படி இருக்கும் போது தான் நல்லாயிருக்கும். இதுக்கு காம்பினேஷனாக நான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா உளுந்த வடை பண்ணுறேன். அதுவும் எப்படி அப்படின்னா, நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் ஃபுல்லாக போட்டிருக்கேன். உளுந்து வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து தண்ணி ட்ரைன் பண்ணி எடுத்துட்டு அதை வந்து மிக்சியில் போட்டு ஆட்டிக்கணும். ஆட்டும் போது வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரம் ரெடி பண்ணுறதுக்காக கிரைண்டரில் அரைக்கிறவங்க கிரைண்டரில் அரைச்சிக்கலாம், மிக்சியில் அரைக்கிறவங்களுக்காக சொல்கிறேன். அப்போது 1 to 2 cubes வந்து ஐஸ் கட்டி மட்டும் போட்டு நம்ம வந்து திக்காக அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 2 to 3 spoon வந்து 250 கிராம்ஸ் உளுந்து எடுத்திருக்கீங்க அப்படின்னா அதுக்கு 2 to 3 spoon மட்டும் நாம் வந்து அரிசி மாவு ஆட் பண்ணிவிட்டு நம்ம கொத்தமல்லி, கருவேப்பிலை, பச்சை மிளகா, இஞ்சி தேவைப்பட்டால் இஞ்சி போட்டுக்கோங்க. நான் இஞ்சி ஆட் பண்ண மாட்டேன். மிளகு வந்து ஒன்றும் பாதியமாக இடித்து வச்சுக்கோங்க. இதெல்லாம் சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்க வேண்டியதான். மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம வடை போட்டுக்கலாம். அவ்வளோதான், பாயசம் ரெடி ஆகிடுச்சு பார்த்திங்களா? அதை இறக்கியாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா வடை, உளுந்தம் வடை போடுறேன். இதையும் வந்து எண்ணெய் சூடாகிற வரைக்கும் ஃபுல்லாக வச்சுட்டு வடை போட ஆரம்பித்த உடனே நம்ம வந்து சிம்மில் வச்சிடணும். அப்போ தான் வந்து வடை வந்து ஃபுல்லாக வேகும். இல்லை அப்படின்னா சீக்கிரமே ப்ரௌன் கலர் வந்துடும், உள்ளே வந்து வேகாது. சிம்மில் வைக்கலைனாலும் பரவாயில்ல, மீடியம்லையாவது வச்சுக்கோங்க, ஃபுல்லாக மட்டும் வைக்காதீங்க. எங்கள் ஊர்லலாம் என்ன பண்ணுவாங்கன்னா, பருப்பு பாயசத்தில் நேந்திரம் பழம் வெட்டி போட்டு ரவுண்ட் ரவுண்டாக நேந்திரம் பழம் வெட்டி போட்டு சாப்பிடுவாங்க. அதுவும் நல்லா இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா அப்பளம் அதில் உடச்சி போட்டும் சாப்பிட்லாம். எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து பாயசத்தோட வடை வச்சு சாப்பிட்டா.